சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க், எனர்ஜி ட்ரிங்க், நாள் ஃபுல்லாக நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளும் அற்புதமாக செயல்படும், பல நோய்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கும். ஸோ இந்த ஏழு பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் சிறப்பாக இதை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி மேக் பண்ணி எப்படி சாப்பிட்லாங்கிறத நான் சொல்கிறேங்க. இது நிலக்கடலை, கம்பு, பொட்டுக்கடலை, ஜவ்வரிசி, கோதுமை, ஏலக்காய், சுக்கு ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. தாராளமாக யார் வேணால், எந்த வயசில் இருக்கிறவங்க வேணால் இந்த ஹெல்த் ட்ரிங்கை, இந்த ஹெல்த் பவுடரை மூணு வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் சிறப்பாக சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. இன்றைக்கெல்லாம் ஒரு எனர்ஜி ட்ரிங்க், ஒரு ஹெல்த் ட்ரிங்க் நமக்கு வேணும். குழந்தைங்களிருந்து பெரியவங்களை வரைக்கும் யாருக்காக இருந்தாலும் நமக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிற ஹெல்த் ட்ரிங்க்கு, எனர்ஜி ட்ரிங்க் தான் வாங்குறீங்க. பார்த்திங்கன்னா பலாயிரக்கணக்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அது கெடாமல் இருக்கிறதுக்காக சில கெமிக்கல் கண்டென்ட் அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஃப்ளேவர்ஸ், நம்ம டேஸ்ட் நமக்கு வரணுங்கிறதுக்காக சில சுவையூட்டிகள் அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. நம்ம உடம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கெடுதலை கொடுக்கும். இந்த காணொலியில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு செலவே இல்லாமல் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நூறு விதமான நோய்களை தட்டி தூக்கலாம். சிறப்பாக செயல்படுத்துங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இது யாரும் கண்டுபிடிக்கலைங்க, நம்ம பெரியவங்க வீட்டில் இருக்கிறவங்க சொன்னது தான். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க், எனர்ஜி ட்ரிங்க், நாள் ஃபுல்லாக நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளும் அற்புதமாக செயல்படும், பல நோய்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால் இந்த ஹெல்த் ட்ரிங்க் சாப்பிட்றவங்க தயவு செய்து நான் சொல்கிற பொருட்களை அவாய்ட் பண்ணிவிடுங்க. டீ, காஃபி, ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, இந்த பால் ஊற்றி வெள்ளை சக்கரை போட்டு குடிக்கிறது, ஜூஸ் வெளியில் குடிக்கிறது, பேக்டு ட்ரிங்க்ஸு, பேக்கரி ஐட்டம் சாப்பிட்றதெல்லாம் இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து கிளியர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நான் சொல்கிற இந்த ஹெல்த் ட்ரிங்கை ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். உங்கள் வேலையை ரொம்ப சிறப்பாக செய்யலாம். டயர்ட்னஸ் இருக்காது. ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக வரும். எப்படிங்கிறது பார்க்கலாங்க. சரி சார், இந்த ஹெல்த் ட்ரிங்க்கு நான் சாப்பிட்றதுனால எனக்கு என்னென்ன அட்வான்டேஜஸ்? ஏன்னா நமக்கு எதுவுமே நம்ம செய்யணுன்னா அதனோட பயன்கள் என்னன்னு தெரியணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, டயர்ட்னஸ்ஸே இருக்காதுங்க. அன்றைக்கி ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக நீங்கள் வேலை செய்யலாம். கை கால் வலி, மூட்டு வலி, பெயின் அதெல்லாம் இருக்காது. மைண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ஸ்டொமக் நல்லாயிருக்கும். ஈஸியாக டைஜஷன் இஷ்யூ, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ எல்லாம் அடித்து தூக்கலாம். அதேமாதிரி நம்ம இன்னர் ஆர்கான்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ராயல் ஆர்கான்ஸில், இன்னர் ஆர்கான்ஸில் முக்கியமானது பார்த்திங்கன்னா heart, lungs, liver, spleen, kidney. இதனோட செயல்பாடுகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஐசைட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹேர் க்ரோ ஆகும். ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பீரியட் இஷ்யூலாம் லேடிஸ்க்கு ஏற்படும் இல்லைங்க, இதையெல்லாம் டாலரேட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த தைராய்டு இஷ்யூ, அனிமியான்னு சொல்லுவாங்க. டயர்டாகவே சோர்ந்து சோர்ந்து உக்காந்துட்டே இருப்போம். என்னால் அது செய்ய முடியல, இது செய்ய முடியல, இதெல்லாம் இருக்காது. ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, நல்ல தூக்கம், இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம உடலில் உள்ள அனைத்து செல்களும் அவங்க வேலை செய்கிறதுக்கு உண்டான அத்தனை எனர்ஜியும் இந்த ஹெல்த் ட்ரிங்கில் இருக்குது. சிறப்பாக எப்படி என்னென்ன பொருட்களை கொண்டு இதை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு நமக்கு வீட்டில் இருக்கிற ஏழு பொருட்கள் தேவை. ஃபஸ்ட்டு பொருள் என்னென்னா நிலக்கடலை. நிலக்கடலைன்னா என்னங்க? கிரவுண்ட் நட். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பு. கம்பு எல்லாருக்குமே தெரியும், ஒரு மில்லட் வெரைட்டி, சிறுதானியங்களில் வரும். ஸோ ஃபஸ்ட்டு நிலக்கடலை, அப்புறம் கம்பு, அப்புறம் பொட்டுக்கடலை, பீனட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சட்னி செய்கிறோம் இல்லைங்க, அந்த பொட்டுக்கடலை. அப்புறம் ஜவ்வரிசி, ஜவ்வரிசினா சேகோன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கோதுமை, கோதுமைனா வீட். இது இல்லாமல் ஏலக்காய் கொஞ்சம் வேணும், சுக்கு கொஞ்சம் வேணும். ஏலக்காய்னா கார்டோமோன்னு சொல்லுவாங்க. சுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜிஞ்சர் இருக்கு இல்லைங்க, அதாவது இஞ்சி, அதனோட ட்ரை ஸ்டேட்டில் இருக்கிறது தான் சுக்கு. ஸோ இந்த ஏழு பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள். சிறப்பாக இதை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி மேக் பண்ணி எப்படி சாப்பிட்லாங்கிறத நான் சொல்கிறேங்க. இதை எப்படி தயாரித்து எப்படி சாப்பிட்ணுங்கிறதுக்கு முன்னால் இதில் என்ன சத்துக்கள் இருக்குது, ஏன்னா நமக்கு அது தெரியணும் இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், நிலக்கடலை, கிரவுண்ட்நட், இதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரோட்டீன் இருக்குங்க. இந்த ப்ரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நரம்புகளை எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக வச்சுருக்கோம். அதே மாதிரி இதில் இருக்கிற கொழுப்புக்கள் நம்ம இருதயத்துக்கு, ஹார்ட்டை வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதில் விட்டமின்ஸ்னு பார்த்தீங்கன்னா நியாசின், போலேட், தயமின் இருக்குது. இந்த மூணு விட்டமின் இருக்குது. நியாசின் பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயின் ஃபங்க்ஷனை சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணோம். போலேட் பார்த்தீங்கன்னா நம்மளோட செல்களோட ஆப்ரேஷன் எக்ஸிக்யூஷனை நலமாக வச்சுருக்கோம். தயமின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நர்வ்ஸை வந்து ரொம்ப சேஃபாக வச்சுருக்கோம். அதே மாதிரி மினரல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதில் மெக்னீஷியம், பாஸ்பரஸ்ஸு, செலினியம், கால்சியம், துத்தநாகம் இதெல்லாம் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் க்ளோவாக வச்சுருக்கோம், போனை வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக வச்சுருக்கோங்க. இதை விட என்னங்க வேணும்? ஒரு நிலக்கடலையில் இத்தனை விதமான கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குங்கிறது ஆச்சரியமாக இருக்குங்களா? நம்ம சாதாரணமாக நிலக்கடலையை பார்க்குறோம், ஆனால் அந்த ஒரு கைப்பிடி நிலக்கடலையில் இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது. ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, கொழுப்புக்கள் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கம்பு. நிறைய பேர் இப்போல்லாம் கம்பு சாப்பிட்றதே இல்லைங்க. கொஞ்சம் மனசு தொட்டு பாருங்கள், லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக, டூ மந்த்ஸாக, த்ரீ மந்த்ஸாக அந்த கம்பு எங்கேயாவது சேர்த்துருக்கீங்களான்னு பாருங்கள், சேர்த்தியே இருக்க மாட்டோம். இந்த கம்பில் இவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குது, கொஞ்சம் அப்படியே பாருங்கள். இதில் இருக்கிற ப்ரோட்டீன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கும் சரிங்க, நம்ம நரம்புக்கும் ஒரு மிகப்பெரிய சக்தியை கொடுக்குது. அதே மாதிரி இதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க. இந்த அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட ஹீமோகுளோபின் அளவை வந்து ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணோம். இந்த ரெட் பிளட் செல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரத்த ஓட்டத்துக்கு அந்த புரோட்டீன் ஹீமோகுளோபின்ங்கிறது அவசியம். அந்த இரும்புச்சத்து தேவை. அந்த இரும்புச்சத்து இந்த கம்புல நூறு சதவிகிதம் இருக்குது. அதே மாதிரி ஃபைபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைஜஷனுக்கு, இதில் இருக்கிற ஃபைபர் பார்த்தீங்கன்னா டைஜஷனுக்கு, கான்ஸ்டிபேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கால்சியம் இதில் இருக்குங்க இந்த கம்புல, அதனால் போன் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். முக்கியமானது பீட்டா கரோட்டின் இருக்குது. இந்த பீட்டா கரோட்டினுங்கிறது நம்ம ஸ்கின்னுக்கும் நம்ம ஐக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும்.
நம்ம ஐசைட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இந்த கம்பில் அந்த பீட்டோ கரோட்டின் இருக்குது. அது இல்லாமல் விட்டமின்ஸ் பார்த்திங்கன்னா பி லெவன் இருக்குது, நியாசின் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடலை வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப அதிகமாக பண்ணக்கூடிய விட்டமின்ஸ் இருக்குது. கொழுப்புக்கள் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற கொழுப்புக்கள், இந்த கம்பில் இருக்கிற கொழுப்புக்கள்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது ஆயில் கண்டென்ட் பார்த்திங்கன்னா இன்னர் ஆர்கான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக ராயல் ஆர்கான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Heart, lungs, liver, spleen, kidney. இதனோட செயல்பாடுகளை ரொம்ப அற்புதமாக என்ன ப்ளஸ்ஸாக வச்சுக்கணுமோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்தும். இத்தனை தன்மைகள் இந்த கம்பில் இருக்குது. ஆனால் நம்ம கம்பு சாப்பிட்றதே இல்லை. இதை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துங்க, உங்கள் உடம்பு ரொம்ப நலமாக இருக்கும். அதுக்கப்புறம் கோதுமை, பொட்டுக்கடலை, ஜவ்வரிசி. இந்த கோதுமையிலையும் சரிங்க, பொட்டுக்கடலையும் சரிங்க, நல்ல விட்டமின்ஸ் இருக்குது, நல்ல மினரல்ஸ் இருக்குது, நல்ல தாதுக்கள், நல்ல கொழுப்புக்கள் இருக்குது. பர்டிகுலராக சொல்லணுன்னா கோதுமையில் செலினியம் இருக்குங்க, டைஜஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொட்டுக்கடலைன்னு பார்த்தீங்கன்னா போலேட் இருக்குது, ப்ளஸ் அந்த கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டைஜஷன் இஷ்யூ, பிபியை கண்ட்ரோல் பண்ணும், வெயிட்டை மேனேஜ் பண்ணும், சுகரை கண்ட்ரோல் பண்ணும், அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. ஜவ்வரிசி, ஜவ்வரிசின்னொன்னே தெரியும், நம்ம உடம்போட வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. டல்லாக அனிமி அனிமிக்காக இருக்கிறவங்கலாம் இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன கண்டிஷன், இந்த ஜவ்வரிசியும் கோதுமையும் தனியாக அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்க. நான் சொல்கிற ரேஷியோவில் இந்த மற்ற பொருளோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது அதனோட எஃபிஷியன்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் ஏலக்காய், ஏலக்காய் பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லைங்க. நல்ல ஒரு நியாசின் அப்படிங்கிற இதில் கண்டென்ட் இருக்கிறதுனால டைஜஷன் இஷ்யூ, கான்ஸ்டிபேஷன், இந்த சளி, இருமல், நோய் எதிர்ப்பு சக்தி, த்ரோட் இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணோம். ஸோ ஏலக்காய்க்கு அந்தளவுக்கு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுக்கு. சுக்குன்னா என்னங்க, நம்ம இஞ்சி இருக்குது இல்லைங்க, அது ட்ரைடு ஸ்டேட்டு தான் சுக்கு. இந்த சுக்குல பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தில் தொண்ணூறு சதவிகிதம் இந்த சுக்கு பயன்படாத எந்த மருந்துகளே இல்லை. இதுதான் உண்மை. ஏன்னா இந்த சுக்கு கெடாத மருந்து அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. இந்த சுக்குக்கு பார்த்திங்கன்னா gastric issue, digestion issue, constipation, ulcer, இந்த மாதிரி பலவிதமான கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த சுக்குக்கு இருக்குது. இப்போ கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இதை எப்படி நம்ம அந்த பவுடர் மேக் பண்ணுறது, அந்த எனர்ஜெட்டிக் ட்ரிங்க் எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன பொருட்கள் நிலக்கடலை, கம்பு, கோதுமை, பொட்டுக்கடலை, ஜவ்வரிசி சம அளவில் எடுத்துக்கங்க. இப்போ ஒரு கப் எடுத்திங்கன்னா, ஒரு கப் நிலக்கடலை எடுத்திங்கன்னா அதே ஒரு கப் கம்பு, ஒரு கப் கோதுமை, ஒரு கப் பொட்டுக்கடலை, ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இரும்பு வடை சட்டி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு கற்காத அளவுக்கு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வறுத்துக்குங்க. ஆயில் ஊற்ற வேண்டியதில்லை, எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லைங்க. ஃபஸ்ட்டு நிலக்கடலை போகிறீங்க, நல்லா வறுத்தெடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறீங்க. கம்பு தனியாக வறுத்தெடுத்துக்குங்க, கோதுமை தனியாக வறுத்தெடுத்துக்குங்க, பொட்டுக்கடலை தனியாக வறுத்தெடுத்துக்குங்க. ரொம்ப கருப்பாகக்கூடாதுங்க, ஜஸ்ட்டு வறுத்தெடுத்துங்க. ஜவ்வரிசி அதே மாதிரி வறுத்தெடுத்துங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஏலக்காய், சுக்கு ஸ்லைட்டாக வறுத்தெடுத்துங்க. மிக்சி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, நிலக்கடலை மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. சல்லடை எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ரவை ரவை சலிக்கிறோம் இல்லைங்க, அந்த சல்லடையில் ஒன்ஸ் நிலக்கடலை நீங்கள் நல்லா பவுட்ரு பண்ணோடனே நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த சல்லடையில் வச்சு நல்லா நீங்கள் பவுட்ரை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கம்பு அதே மாதிரி மிக்சியில் நல்லா தனித்தனியாக தாங்க அரைக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. நிலக்கடலை கொஞ்சம் எண்ணம் கண்டென்ட் இருக்கும், கோதுமையில் ட்ரையாக இருக்கும், கம்பு ட்ரையாக இருக்கும். அதனால் கம்பு அதே மாதிரி தனியாக மிக்சியில் அரைச்சி நல்லா பவுட்ரு பண்ணிக்கங்க. அதே சல்லடையில் அதே பாத்திரத்தில் சலிச்சு எடுத்துங்க. அப்போ ஃபஸ்ட்டு நிலக்கடலை இருக்கும், அதுக்கப்புறம் கம்பு, கோதுமை எல்லாத்தையுமே சலிச்சதை ஒரு பாத்திரத்தில் வச்சு எல்லாத்தையுமே ஒரு கலக்கு கலக்கிக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஒரு மூணுலேருந்து நாலு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க, ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே பவுட்ரு பண்ணி எல்லாத்தையுமே சலிச்சு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. இதுதாங்க நமக்கு ஹெல்த் ட்ரிங்க்குக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருள். ஒவ்வொரு பொருள்லையும் அவ்வளோ கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் சாப்பிட்டாலே நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். உங்களோட வேலைகள் அற்புதமாக செய்யலாம். ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும். இன்டர்னல் ஆர்கான்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது எப்படி சாப்பிட்லான்னு சொல்கிறேங்க. இது எப்படி சாப்பிட்லான்னாங்க, ஹாட் வாட்டர் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? டெய்லி காலையில் இந்த டீ காஃபிக்கு பதிலாக அந்த சர்க்கரை, ஒயிட் சுகர்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் வேணும்னு சொன்னீங்கன்னா கருப்பட்டி யூஸ் பண்ணுங்கள், பனங்கற்கண்டு யூஸ் பண்ணுங்கள். டீ காஃபிக்கு பதிலாக டெய்லி காலையில் இந்த ஹெல்த் ட்ரிங்கை சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கலாம். இந்த வாக்கிங் போகிறவங்க தாராளமாக காலையில் சாப்பிட்டு போகலாம். ஃபுட்டுக்கு முன்னால் காலையில் ஃபஸ்ட்டு ஃபுட்டாக இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக நம்ம உடம்புக்கு இருக்குங்க. சிறப்பாக செயல்படுத்துங்க. ரெண்டாவது விதமாக ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, நாட்டு பசும்பால் கிடைக்கிறவங்க நாட்டு பசும்பால் நல்லா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் லைட் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி உங்களுக்கு ஸ்வீட் வேணும்னு சொன்னீங்கன்னா கருப்பட்டி சேர்த்தி நீங்கள் நலமாக சாப்பிட்லாம். டீ காஃபிக்கு பதிலாக அற்புதமான ஃபுட்டு இதை நிறைவாக நீங்கள் சாப்பிட்லாம். Health drink, energy drink. மூணாவது விஷயம், இல்லை சார் எனக்கு ஸ்வீட்லாம் பிடிக்காதுன்னு சொன்னீங்கன்னா ஆர்டினரி ஹாட் வாட்டரில் ஒரு ஸ்பூன் போட்டிக்கங்க, நல்லா கலக்கிட்டு லைட்டாக உப்பு போட்டுக்குங்க, பெப்பர் வேணால் போட்டுக்குங்க, சிறப்பாக குடிச்சிருங்க. ஸோ இந்த மூணு விதமான வழிமுறைகளை இந்த ஹெல்த் ட்ரிங்கை நீங்கள் சாப்பிட்டே வாங்க. லைஃப் ஃபுல்லாக இதை சாப்பிட்லாங்க. இதுக்கெல்லாம் எந்த இது சாப்பிடக்கூடாது அதெல்லாம் எந்த கண்டிஷனுமே கிடையாது. குழந்தைங்க சாப்பிடக்கூடாது, பெரியவங்க சாப்பிடக்கூடாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா இதில் இருக்கிற ஒவ்வொரு பொருட்களும் நல்ல சத்துக்கள் வாய்ந்தது. நிலக்கடலை, கம்பு, பொட்டுக்கடலை, ஜவ்வரிசி, கோதுமை, ஏலக்காய், சுக்கு ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. தாராளமாக யார் வேணால், எந்த வயசில் இருக்கிறவங்க வேணால் இந்த ஹெல்த் ட்ரிங்கை, இந்த ஹெல்த் பவுடரை மூணு வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் சிறப்பாக சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏற்படுற ஃபிஃப்டி பர்சன்ட் நோய்கள் இதில் போயிடும். வயசானவங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்கலாக இருக்கலாம். சிறப்பாக இந்த ஹெல்த் ட்ரிங்கை சாப்பிட்டு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த ஹெல்த் ட்ரிங்க்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரிஸ்கை கொடுக்கும், ஒரு தெம்பை கொடுக்கும், ஒரு ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும், நல்ல ஒரு டீப் ஸ்லீப்பை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் இந்த வீடியோவை செயல்படுத்திருக்கிறேங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தகவலோட உங்களை சந்திக்கிறேங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.